அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் அரசு பொன்னரசு. வீடியோ பொறுத்தவரை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், எந்த கோயில்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மெய் சிலிர்க்கிற ஊர் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை என்றாலே சிவன் தான் ஞாபகத்துக்கு வரும், அண்ணாமலையார் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா இந்த அண்ணாமலையாருடைய சிவனுடைய சக்தி சிவனுடைய சக்தி எல்லாத்துக்கும் மேலே. அது மாசு தாங்க. அது யார் யார் அந்த மனதில் நம்பிக்கை வைத்து இங்கே பயணம் செய்கிறார்களோ, நினைத்தது நினைத்தது எல்லாமே வெற்றி தான். தோல்வி என்பதே சிவனுடைய அண்ணாமலையாருடைய அருளில் கிடையவே கிடையாது. இந்த சிவன் கோயில் ஒரு தடவை நீங்கள் போய் உள்ளே போய் அங்கே பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா உங்களை எந்த விதமான தீய சக்திகள் உங்கள் பக்கத்தில் கூட வராது. அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயில் நம்முடைய அண்ணாமலையார் கோயில். இந்த கோபுரங்கள், இந்த கட்டிடக்கலை இருக்குது பாருங்கள், நம் முன்னோர்கள் கட்டின கட்டிடக்கலை வியக்க வைக்கிறது, ஆச்சரியம் அடைய வைக்கிறது. அதில் இருக்கும்போது அது ஏதோ நம்ம ஊருன்றதுனால நம்ம அசால்ட்டாக இருக்கிறோம், அப்படி கிடையாது. இந்த கட்டிடக்கலையெல்லாம் வெளியூர்லேருந்து இந்த சிவனுக்காக, அண்ணாமலையாருக்காக கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, எங்கிருந்தோ வெளிநாட்டிலிருந்து வருகிறார்கள் சிவனை தரிசிக்க. இங்கே பாருங்கள், இந்த கோயில் பக்கத்தில் ஒரு மரம், அரச மரம் இருக்குது. யார் யாருக்கு பிள்ளைகள் இல்லையோ, யார் யாருக்கு கல்யாணம் இது வரைக்கும் எனக்கு வந்து கல்யாணமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலில் போய் ஒரு அந்த இது கயிறு துணியோ கட்டிட்டு வந்துட்டிங்கன்னா நினைச்சது எல்லாம் அடையும், நினைத்தது எல்லாம் நடக்கும். அது வந்து உண்மைதான். அதனால் தயவு செய்து அங்கே கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே அந்த அரச மரத்துக்கிட்ட போயிட்டு நீங்கள் நினச்சி கல்யாணம் நடக்கலாம் அந்த தாலி கட்டிட்டு, இல்லை குழந்தை இல்லைன்னா அந்த தொட்டில் ஒன்று கட்டிட்டு வந்தால் நினச்சது நடக்கும். உன் இது பேர் அதிசயமாக கோயில், ஒரு பிரம்மாண்டத்தில் ஒரு ஆச்சரியம். எங்கிருந்து வருகிறார்கள், தரிசனம் செய்கிறார்கள். எல்லாமே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சொல்லினே வராங்க. அந்த காதினுடைய அலைகள் சொல்கிற கேட்கும்போதே மெய் சிலிர்க்கிறது உடம்பு. அதனால் பக்கத்தில் அவங்க சொன்னோடனே நம்மளும் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு வருவோம். நீங்கள் உள்ளுக்குள்ளே நமச்சிவாய சும்மா வெறும் இதாக நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்று அந்த மனதில் பக்தியோடு அந்த உள்ளே இருக்கக்கூடிய மூலஸ்தானம் சந்நிதியை பார்த்துட்டிங்கனாவே நினைத்ததெல்லாம் வெற்றி தான். இந்த கோயிலால், அண்ணாமலையாரால் அங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் வாழ்கிறார்கள், வளர்கிறார்கள். எல்லோரும் ஆச்சரியம்தான். இன்னும் மேலும் இங்கு இருக்கிறவர்கள் வளரட்டும். அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாய் என்று பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.